டாக்டர், உறவாடுதல் வந்து எப்படி இருக்கணும்?
அதாவது ability to relate well with அதர்ஸுங்க. நீங்கள் வந்து உங்களை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் பெரிய ஞானி இல்லை அது ஒன்றும் இல்லை, எதை வேணாலும் தெரிஞ்சிருக்கலாம். பட் இந்த சமுதாயத்தில் நீங்கள் மட்டும் கிடையாது, தனிமரம் தோப்பாகாது. நீங்களும் உங்களை சுற்றி இந்த சமுதாயம்னு ஒன்று இருக்குது. சமுதாயத்தில் பல பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்கிற மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு பிடிக்காததுன்ற மாதிரி அவங்களுக்கு பிடிக்காததுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த சமுதாயத்தில் வந்து நான் என்னை பற்றி மட்டும் தெரிஞ்சிருந்து பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்காது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு சட்டை இல்லாமல் இருந்தால் பிடிக்கும், அதுக்காக நான் வந்து சட்டை இல்லாமல் எல்லார் முன்னாலேயும் இருக்க முடியாது. நான் சட்டை இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ நான் வந்து சட்டை இல்லாமல் இருக்கணுன்றதுக்கு நான் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து தான் நான் என்னை திருப்திப்படுத்திக்க முடியுமே ஒழிய, எனக்கு இதுதான் பிடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காத காரியத்தை நான் செய்ய முடியாது. இந்த மாதிரி நினைக்கிறதுக்கு பேர் சமூகம், சமூகப்படுத்தப்படுதல், அதர்வைஸ் சோசியலைசேஷன். அதாவது என்னுடைய அடிப்படை தேவைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காத மாதிரி திருப்தி அடைகிறனோ அதுக்கு பேர் நாகரிகம். இதுதான் சிவிலைசேஷன், சிவிலைஸ்டு பீப்புள்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ எபிலிட்டி டு ரிலேட் வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. இந்த எபிலிட்டி டு ரிலேட்டில் வந்து அதிகமாக போனாலும் பாதிப்பு, குறைச்சலாக போனாலும் பாதிப்பு. இப்போ வந்து மனநோயாளிகளை எதுக்காக கூட்டிகிட்டு வராங்க? அவன் அடிக்கிறான், அவன் திட்டுறான், கோவப்படுறான், இரிட்டேட் பண்ணுறான், தேவையில்லாமல் தலையிடுறான். ஸோ இந்த காரணங்களுக்காக கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் பெத்தாலஜி, வித்தியாசம், விகாரம் இருந்தாலும் ப்ராப்ளம். இன்னும் சில பேர் எதுக்கு கூப்பிட்டு வராங்க? ஒன்றுமே பேச மாட்டேன்றான், யாருக்கிட்டையுமே பழக மாட்டேன்றான், ஒதுங்கியே இருக்கிறான். ஸோ நீங்கள் சமூகத்தில் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளவு அத்தியாவசியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து சுமூகமாக பழக தெரியணும், நல்லா பழக தெரியணும், பழகாமையும் இருக்கக்கூடாது. சரி, பழகாமல் இருந்தால் தீர்ந்து போச்சு அப்படின்னா வீட்டில் ஒருத்தர் நல்லா ஹேல் ஹெல்த்தி, யாருக்கிட்டையும் பேசாமல் யாருக்கிட்டையும் பழகாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால் எபிலிட்டி டு ரிலேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எபிலிட்டி டு ரிலேட் எப்படி உபயோகமாகுதுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த வேலையில் தொடர்ந்து இருக்கிறது தான் பெரிய விஷயம்.
ஒரு நண்பர் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த நண்பரை நீங்கள் தக்க வச்சுக்கிறது பெரிய விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கிறதுன்றது பெருசு இல்லை, அதை தொடர்ந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறது பெரிய விஷயம். ஸோ நீங்கள் வந்து சுமூகமாக உறவாடிக்கிட்டு இருந்தால் தான் உங்களால் வந்து எந்த ஒரு காரியத்தையுமே சாரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செயல்படுத்த முடியும். This is called ability to relate with others. இந்த ரிலேஷன்ஷிப் பல விதம் இருக்குது. இப்போ அப்பா புள்ள, அண்ணன் தம்பி, முதலாளி தொழிலாளி, நண்பர் விரோதி, இந்த மாதிரி கணவன் மனைவி, மாமியார் மருமகள், இந்த மாதிரி பலவிதமான மா ஆசிரியர் மாண மாணவன், இந்த மாதிரி பலவிதமான ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஒவ்வொரு ரோலையும் நீங்கள் வித்தியாசமாக நடத்தணும். நீங்கள் வந்து ஒரு கடையில் வந்து ஒரு பொருளை விற்கிற ஆளாக இருப்பீங்க. அதே சமயத்தில் நீங்கள் போய் அதை ஒரு கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து தான் விற்கிறீங்க. அங்கே வந்து நீங்கள் வாங்குற ஆள், இங்கே வந்து நீங்கள் விற்கிற ஆள். இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துலேயும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை மாற்றி மாற்றி செய்ய தெரியணும். ஸோ ரிலேஷன்ஷிப்பை செய்யணும் அப்படின்னா அட்ஜஸ்டபிலிட்டி வேணும். இது மனநலத்தின் அடிப்படை. ஸோ நான் வந்து என்னை பற்றி தெரிஞ்சிருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நான் உறவாடவும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உறவாடாமே இருந்தீங்க, இல்லை உங்கள் உறவாடல் முழுக்க ப்ராப்ளமாகவே இருக்குது, நீங்கள் என்ன தெரிஞ்சிருந்து என்ன பிரயோஜனம்? Then you won't be successful. இப்போ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட புதுசாக ஒரு ஊருக்கு போகிறீங்க, இது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு கூட ஒரு ஆள் வேணும், இது நல்லா இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறதுக்கும் ஒரு ஆள் வேணும். So you must be able to relate well with others. இது வந்து அடுத்தபடியாக மனநலத்தின் அடிப்படை விஷயமாகும். ஸோ உங்களை பற்றி உங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் ரிலேட் பண்ண முடியும். அப்போ தான் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் ஒன்று ஒன்று பின்னி பிணைந்தது. என்னை பற்றி நான் தெரியாமல், எனக்கு என்ன பிடிச்சிருக்குதுன்னு தெரியாமல் நான் போய் எனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஸோ அவேர்னஸும் ரிலேஷன்ஷிப்பும் ஒன்று ஒன்று பிணைந்தது. ஸோ ரிலேஷன்ஷிப்பு அடுத்தது இதுதான், நாம் உறவாட தெரிஞ்சிருக்கணும்.